durian பழம் நம்ம ஊரில் முள்நாரி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. பலாப்பழம் மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும், ஒரு விதமான நாற்றம் அடிக்கும். அதனால் இதுக்கு முள்நாரி பழம் அப்படின்னு இதுக்கு பேர். இது எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு? ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்யும் பொழுது அவங்களுடைய கோடைக்கால தலைநகராக இருந்தது உதகமண்டலம், அதாவது ஊட்டி, ஒத்தக்கல் மந்துன்னு சொல்லக்கூடிய அதுதான் தலைநகரமாக இருந்துச்சு. அப்போது அங்கே உள்ள சூழலுக்கேற்ப தங்கள் நாட்டில் உள்ள பணப்பயிர்களை இங்கே என்னென்ன நம்ம உருவாக்க முடியும் அப்படின்னு அவங்க யோசித்தாங்க. அப்படித்தான் அவங்க இந்த மங்குஸ்தான் பழங்களையும் இந்த durian சொல்லக்கூடிய இந்த முள்நாரி பழத்தையும் அவங்க தான் இங்கே கொண்டு வராங்க. மலேசியாலையும் பார்த்தீங்கன்னா இந்த முள்நாரி பழமும் சரி மங்குஸ்தான் பழங்களும் அதிக பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. பழங்களில் அரசன் அப்படின்னே இந்த துரியனுக்கு பேர் உண்டு.